உலகமே வியக்கும் திராவிட மாடல் ஆட்சியை நிறுவி வரும் ஸ்டாலின் அமெரிக்கா பயணத்தையும் பிரம்மாண்டமாக நடத்த இருக்கிறார். ஸ்டாலின் அமெரிக்கா சென்ற முதல் நாளே டெல்லி தனது ஆட்டத்தை துவங்கி இருக்கிறது ஜெகத் ரட்சகனிலிருந்து. இதற்கடுத்து திமுகவின் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய எ.வ.வேலு, செந்தில் பாலாஜி போன்றவர்களுக்கு எல்லாம் தொடர்ந்து பிரச்சனைகளை கொடுக்க மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது. மத்திய அரசிலிருந்து நிதியை கொடுப்பதனால் ஆட்சி நிர்வாகத்தை முடக்கி விடலாம் எனவும் திமுகவை முடக்க திமுகவின் முக்கியஸ்தர்களை வளைக்கும் வேலையும் டெல்லி பாஜக நடத்தி இருக்கிறது. ஸ்டாலின் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 15 நாட்களும் திமுகவில் உட்கட்சிக்குள் பிரச்சனை வரும் வகையில் மொத்த ஆட்டத்தையும் மாற்றி கட்டமைக்கும் வேலையை டெல்லி பாஜக இறங்கியிருக்கிறது. அது குறித்து இன்று அமெரிக்கா சென்ற ஸ்டாலின் ஆட்டத்தை ஆரம்பித்த டெல்லி ஜெகத்ரட்சகன் எ.வ.வேலு குறி, இது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அமெரிக்கா சென்ற ஸ்டாலின் ஆட்டத்தை ஆரம்பித்த டெல்லி ஜெகத்ரட்சகன், எ.வ.வேலு போன்ற திமுகவின் முக்கிய பிரமுகர்களை குறிவைத்து டெல்லி பாஜக காய்நகர்த்தி வருகிறது. அந்த வகையில் திமுகவின் முக்கிய தூணாகவும் முக்கிய பொருளாளராகவும் இருக்கக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சர், தற்பொழுது திமுகவின் எம்பியாக இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு 980 கோடி ரூபாய் டெல்லி அமலாக்கத்துறை அபராதம் விதித்திருக்கிறது. இது ஏன், இது வழக்கமான ஒன்றுதான் என்று பாஜகவினரும் அரசியல் விமர்சகர்களும் கூறினாலுமே கூட ஸ்டாலின் ஒரு மாஸ் பிளான் போட்டுக்கொண்டு அமெரிக்கா சென்றிருக்கிறார். அதை தவிடுபடியாக்கும் வேளையில் டெல்லி பாஜக இறங்கி இருக்கிறது. இந்த 15 நாட்களும் அமெரிக்காவிலிருந்து ஸ்டாலின் கொடுக்கும் செய்திகள் ஒரு புறம் இருந்தாலுமே கூட திமுகவின் முக்கியஸ்தர்களுக்கு டெல்லி பாஜக கொடுக்க போகிற பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் என்று கருத்துக்கள் உலா வருகிறது. இது முன்பே கூறப்பட்டிருந்தாலுமே கூட அதன் வெளிப்பாடு அமெரிக்காவில் ஸ்டாலின் கால் பதித்தவுடன் இன்று திமுகவுக்கு முக்கிய பணப்பட்டுவாடா செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனை லாக் செய்யும் வகையில் 980 கோடி ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறார். ஏன் இதை டெல்லி பாஜக செய்கிறது என்று பார்த்தால், திமுக திராவிட மாடல் ஆட்சியை நிறுவி தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தி வருகிறது. பல்வேறு முன்னெடுப்பான திட்டங்கள் இதையெல்லாம் அகில இந்தியா முழுவதும் காங்கிரசும் பாஜகவும் அவர்களது மாநிலத்தில் திமுகவின் திட்டத்தை கொண்டு சேர்ந்தால்தான் மக்களிடம் வாக்கு வாங்க முடியும் என்ற ஒரு திறமையான ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை ஸ்டாலின் நடத்தி வருகிறார். அந்த ஆட்சி நல்லாட்சி என்று மக்களிடம் பெயர் பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக மத்திய அரசின் நிதிகளை முழுவதுமாக குறைத்து நிதி நிர்வாகமே நடத்த முடியாத அளவிற்கு தமிழக அரசை தள்ளாட வைத்திருக்கிறது மத்திய அரசு. இதையெல்லாம் போக்கும் வகையில் தனக்குத்தானே நிதியை ஜெனரேட் பண்ணும் வகையில் தொழிலதிபர்களை சந்தித்து உலக முதலீட்டாளர்களை தமிழகத்துக்கு கொண்டு வரும் வேலையில் ஸ்டாலின் ஈடுபட்டு வருகிறார். அவர் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தொடர் வெற்றியை மீண்டும் அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் பல முஸ்திபுகளை எடுத்துக்கொண்டு அதன் ஒரு படியாக அமெரிக்கா சென்றிருக்கிறார். அமெரிக்காவுக்கு இதுக்கு முன்பும் பல முதலமைச்சர்கள் சென்றிருக்கிறார்கள் தமிழகத்திலிருந்து. முதலாவதாக டாக்டர் கலைஞர் சென்றிருக்கிறார். அடுத்து எம்ஜிஆர் சென்றிருக்கிறார். அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமி சென்றிருக்கிறார். அந்த வரிசையில் அறிஞர் அண்ணாவும் சென்றிருக்கார். அந்த வகையில் திமுகவுக்கு தேர்தல் பிரச்சார கூட்டத்தை அமெரிக்காவிலிருந்து தொடங்கும் வேலையை ஸ்டாலின் செய்திருக்கிறார். ஆனால் ஸ்டாலின் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த 15 நாட்களும் திமுகவில் உட்கட்சி பிரச்சனைகளையும் திமுகவின் முக்கிய நிர்வாகிகளையும் முடக்கும் வேலையை மத்திய அரசு செய்ய துணிந்திருக்கிறது. ஜெகத்ரட்சகனை தொடர்ந்து எ.வ.வேலு மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருப்பதனால் அதை வைத்து அவரையும் லாக் செய்யும் வேலையும் இதையெல்லாம் செய்யும் பொழுது ஆட்சி நிர்வாகத்தை நிதி கொடுக்காதனால் தமிழக அரசை முடக்கி வைத்து விட்டது மத்திய அரசு. திமுக என்னும் இயக்கம் உயிர்ப்போடு யாருமே அசைக்க முடியாத நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த விழா எடுத்தாலும் தனி சிறப்போடு நடத்துகிறார்கள். அந்த வகையில் திமுக சமீபத்தில் எடுத்த முருகன் மாநாடாகட்டும், மற்ற திமுகவின் அடுத்த நிகழ்ச்சிகளாகட்டும், அமெரிக்காவிலிருந்து ஸ்டாலின் வந்தவுடன் எடுக்க இருக்கிற முப்பெரு விழாவாகட்டும், அத்தனையுமே மிக சிறப்பாக வழி நடத்துவதில் ஜெகத்ரட்சகன், எ.வ.வேலு போன்றவர்களுக்கெல்லாம் முக்கிய இடம் இருக்கிறது. அதிலும் கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி அவர் ஆற்றிய அளப்பரிய சாதனைகள் திமுகவில் இன்னமும் அடங்காமல் இருக்கிறது. அவரை பல ஆண்டுகளுக்கு முன்பு போட்ட கேஸை வைத்து அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியை தொடர்ந்து ஜெகத்ரட்சகன், எ.வ.வேலு போன்றவர்கள் எல்லாம் அடைத்துவிட்டால் திமுக இயங்காது. 2026இல் பாஜகவுக்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் அதிக அளவு இருக்கும் என்று அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் முன்பே கணித்துதான் ஸ்டாலின் என்ன வேண்டுமானாலும் அவர்கள் செய்யட்டும், 15 நாட்களுக்கு பின்பு வந்து பார்த்துக் கொள்ளலாம் என்று ஸ்டாலின் இதையெல்லாம் முக்கிய அமைச்சர்களிடமும் முக்கிய அலுவலர்களிடமும் முக்கிய அரசு அதிகாரிகளிடமும் இதை தெரிவித்ததாகவும் தகவல்கள் வருகிறது. அந்த வகையில் இன்னும் 15 நாட்களுக்கு அமெரிக்காவிலிருந்து ஸ்டாலின் கொடுக்கக்கூடிய தகவல்களும் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கும், திமுகவிற்கு மத்திய அரசு கொடுக்கும் குடைச்சல்களும் அதிக அளவில் இருக்கும் என்ற சொல் நிஜமாகி வருகிறது என்பது நேற்றே தெரிந்திருக்கிறது. இது போன்று அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் வரப்போகிறது, சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி, மணிஷ் சிசோடியா அண்ட் கவிதாவை போன்று அவரும் வெளிவரப் போகிறாரா? ஸ்டாலின் அமெரிக்க பயணம் முடித்து வந்தவுடன் செந்தில் பாலாஜி உட்பட அனைத்து அமைச்சர்களுக்கும் அமைச்சரவை மாற்றம் என்பது விரிவாக நடக்குமா? உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படுமா என்பதை போன்றெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் காண நமது King 360யோடு இணைந்திருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.